தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய MST school of trading சார்பாக இனிய மாலை வணக்கம். நண்பர்களே, நம்முடைய MST iCore 2.0ங்கிற இண்டிகேட்டர் எல்லா மார்க்கெட்லேயும் பர்ஃபெக்டாக, துல்லியமாக, தெள்ள தெளிவாக, இலகுவான முறையில் ட்ரேடிங் பண்ணி சம்பாதிக்கிறதுக்காக நம்ம உருவாக்கின ஒரு அல்டிமேட் இண்டிகேட்டர்னே சொல்லலாம். இப்போ அந்த இண்டிகேட்டரை எப்படி நம்ம நீங்கள் வாங்குறது, எப்படி சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு உங்களுடைய சாட்டிங் பிளாட்ஃபார்மில் ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத ஈஸியான மெத்தடில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சமான எந்த பிளான் தேவையோ, நம்மக்கிட்ட 6 மந்த் பிளான் இருக்குது, லைஃப் டைம் பிளான் இருக்குது, எந்த பிளான் தேவையோ அந்த பிளானுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த இண்டிகேட்டர் அப்படிங்கிற ஆப்ஷனில் ட்ரேடிங் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் அம்புக்குறி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த இடத்துல இந்த இடத்துல போய் கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இண்டிகேட்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் கிடைக்கும். இண்டிகேட்டர்ஸ், மெட்ரிக், ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்னு கிடைக்கும். இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. இதில் கடைசி ஆப்ஷன் இருக்கக்கூடிய இன்வைட் ஒன்லி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு MST iCore 2.0 அப்படிங்கிற இண்டிகேட்டர் உங்களுக்கு இருக்கும். எந்த இண்டிகேட்டர் இருக்கும்? இந்த இண்டிகேட்டர் இருக்கும், MST iCore 2.0 அப்படிங்கிறது. இதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல MST iCore 2.0ன்னு இருக்கும். அதை வந்து ஒரே ஒரு கிளிக் மட்டும் பண்ணிக்கங்க. அவ்வளோதான் உங்கள் வேலை. அது ஒரே ஒரு கிளிக் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த இண்டிகேட்டர் உங்களுடைய சார்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரி, அது வந்த பிறகு என்ன பண்ணுறது? உங்களுக்கு எந்த ஸ்கிரிப்ட் உங்களுக்கு பிடிக்குமோ, அந்த ஸ்கிரிப்டில் நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ நம்ம BANKNIFTY தான் டெய்லி காட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால் இன்றைக்கி BANKNIFTY உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். கூடவே மற்ற மற்ற ஸ்கிரிப்டையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பேங்க் நிஃப்டியில் செட்டிங்ஸில் போயிட்டு டிஃபால்ட் செட்டிங்ஸ் கொடுத்துருங்க. ஸ்டாப் லாஸ் மட்டும் டைனி 2க்கு கொண்டு வந்துடுங்க. ஸ்டாப் லாஸுங்கிறது ஸ்டாப் லாஸையும் டார்கெட்டுக்கான சேர்த்து ஒரு சைஸு ஒரு ட்ரிப் சேஞ்ச் பண்ணாலே போதும், அது ரெண்டுக்குமே அப்ளிகபிளாக வந்துடும். இப்போ பாருங்கள், நான் மார்க்கெட்டை திருப்பியும் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். நம்ம லைவ் மார்க்கெட்லேயும் கொடுத்துருக்கோம், மார்க்கெட் முடிஞ்ச பிறகும் வீடியோ போடுறோம். இப்போ உங்களுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே உங்களுக்கு ஜோன் ஃபார்ம் ஆகிடுச்சு. இப்போ நம்மளுக்கு தெரியும், ஒன்று 54,000 மார்க்கெட் கீழேருந்து மேலே வந்துச்சுன்னா 54,300 புட் ஆப்ஷன் வாங்கணும். அது வந்து அட் the மணியில். இல்லையா கொஞ்சம் இன்னொரு 200 பாயிண்ட் மேலே போயிட்டு 54,500 புட் ஆப்ஷனை மார்க்கெட் இங்கேருந்து இங்கே வந்து டச் பண்ணும்போது வாங்கணும். அதே மாதிரி மார்க்கெட்டு இங்கேருந்து கீழே வருது அப்படின்னா 53,800 கால் ஆப்ஷன், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கீழே 53,600 கால் ஆப்ஷனை நீங்கள் வாங்கணும். இப்போ பாருங்கள், மார்க்கெட் கீழே வந்துக்கிட்டு இருக்குது, கீழேயும் வரல மேலேயும் வரல, அப்படியே போய்கிட்டே இருக்குது. நம்மளுக்கு தெரியும் 54,500 புட் ஆப்ஷன் இல்லாட்டி 53,600 கால் ஆப்ஷன். இப்போ நமக்கு செல்லு ஆக்டிவேட் ஆகிடுச்சு இந்த இடத்துல. இது செல்லு ஆக்டிவேட் ஆன உடனே நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு முன்னாடியே நமக்கு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தெரிஞ்சதுனால நேராக இங்கே வரோம், இந்த செட்டிங்ஸ்க்கு போகிறோம். இங்கே வந்து 54,500 புட் ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு பாருங்கள். உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் 54,500 புட் ஆப்ஷனே வாங்கலாம், 54,400 புட் ஆப்ஷன் வாங்கலாம், 300 புட் ஆப்ஷன் வாங்கலாம். நீங்கள் எந்த புட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் மூவ்மெண்ட் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கிங்க. நம்ம வந்து பொதுவாக இந்த மணியில் தான் ட்ரேடிங் பண்ணுறது, அதனால தான் மூவ்மெண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். சரி, நான் செட்டிங்ஸ் போகிறேன். இதில் வந்து டிஃபால்ட்டில் ரீசெட் பண்ணிக்கிறேன். ஆப்ஷனில் பண்ணுறதுனால மினிமம் ஒரு பிக் 3 30 பாயிண்ட்டோ 40 பாயிண்ட்டோ நீங்கள் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிட்டு ட்ரேடிங் பண்ணணும். சரிங்களா? இப்போ நமக்கு இங்கே என்ன இருக்குது, இங்கே நமக்கு செல்லிங் ப்ரைஸ் கிடச்சிருச்சு, பையிங் ப்ரைஸ் கிடச்சிருச்சு. நம்ம ஆப்ஷன் செல்லராக இருந்தால் இங்கே போகும்போது செல் அடிக்கணும், ஆப்ஷன் பையராக இருந்தால் இங்கே வரும்போது பை பண்ணணும். இப்போ பாருங்கள், 410 அப்படிங்கிறது நம்மளுடைய பை என்ட்ரி. என்ன லோ வந்திருக்கு பாருங்கள், 406 வந்திருக்கு. இப்போ டார்கெட் வேணும் அப்படின்னா செட்டிங்ஸில் போயிட்டு ஃபஸ்ட்டு பை டார்கெட்டை எனேபிள் பண்ணிக்கங்க, கூடவே செகண்ட் செல் டார்கெட்டை தேவைப்பட்டால் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள் என்ன ஆயிருக்குன்னு சொல்லி. ஃபஸ்ட்டு 410 பை ஆக்டிவேட் ஆகிடுச்சு, 440 டார்கெட் கொடுத்துருச்சு. 40 பாயிண்ட் சொல்லியிருக்கோம், அப்போ 450 இங்கே டார்கெட் கொடுத்துருச்சு. திருப்பியும் மார்க்கெட்டு மேலே போய் 482.40 வரைக்கும் டார்கெட் கொடுத்துருக்கு. நம்மளுடைய செகண்ட் டார்கெட் வந்து 471 சூப்பராக கொடுத்துருச்சு. திருப்பி இங்கே செல் அடிச்சிருந்தோம்னா ஃபஸ்ட்டு டார்கெட்டு செகண்ட் டார்கெட் கொடுத்துருக்கு. அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? அதாவது ஸ்டாக்ஸ் இண்டிசஸை பேஸ் பண்ணி நம்ம ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுறோம். ஆப்ஷனில் ப்ரைஸ் என்னன்னு சொல்லி முன்னாடி தெரியாமல் இருந்துச்சு. இப்போ அதுக்கும் நம்ம ட்ரேடிங் மூலயமா சப்போர்ட் எடுத்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், இங்கேயும் செல் ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இப்போ செல் ஆக்டிவேட் ஆனதுனால செட்டிங்ஸ்க்கு போகிறோம், செல்லோட டார்கெட்டை எனேபிள் பண்ணுறோம், ட்ரேட் பண்ணுறோம். இப்போ நமக்கு இங்கேயும் 2 டார்கெட் கொடுத்துருச்சு. அதாவது இண்டிசஸ்லேயும் 2 டார்கெட் கொடுத்துருச்சு, ஆப்ஷனில் நம்ம எடுத்த ஆப்ஷன்லேயும் 2 டார்கெட் கொடுத்துருக்கு. அவ்வளோதான் நம்மளோட ட்ரேடிங் மெத்தட். ரொம்ப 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 சிம்பிளான மெத்தட். புரிஞ்சுங்களா? எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. வீடியோவை திரும்ப திரும்ப பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும். சரி, அடுத்தபடியாக நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.
திருப்பியும் ஃபஸ்ட்டு டார்கெட் கொடுத்துருக்கு, செகண்ட் டார்கெட் கொடுத்துருக்கு. இன்னொரு தடவை மார்க்கெட் மேலே போகுது. மேலே போன பிறகும் செல்லு மறுபடியும் ஆக்டிவேட் ஆகிட்டு மறுபடியும் டார்கெட் கொடுத்துருக்கு. இப்போ நமக்கு செகண்ட் பை ஆக்டிவேட் ஆகிருக்கு. இந்த இடத்துல செகண்ட் பை ஆக்டிவேட் ஆகிருக்கு. செகண்ட் பை ஆக்டிவேட் ஆனாலும் அதே கான்செப்ட் தான். செகண்ட் பையோட டார்கெட்டை எனேபிள் பண்ணுங்கள். செகண்ட் பை நமக்கு first target, second target, almost 3 targets கொடுத்துருச்சு. பாருங்கள், பர்ஃபெக்டாக இங்கே என்ட்ரி கிடச்சிருக்கு. 2 டார்கெட் கொடுத்துருக்கு. மூணாவது டார்கெட்டு ஆல்மோஸ்ட் கொடுத்துருச்சு. திருப்பியும் செல் ஆக்டிவேட் ஆகிருக்கு, டார்கெட் கொடுத்துருக்கு. திருப்பியும் இங்கே செகண்ட் பை ஆக்டிவேட் ஆகிருக்கு, டார்கெட் கொடுத்துருக்கு. 1 2 3 ஆல்மோஸ்ட் கொடுத்துருக்கு. இதுதான் நம்மளுடைய ட்ரேடிங் மெத்தடு. ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக மாறுறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்கிறது. சரி சார், உங்கள் இண்டிகேட்டர் வந்து நிஃப்டி பேங்கில் மட்டும்தான் ஒர்க் ஆகுமா, ஸ்டாக்ஸில் ஒர்க் ஆகாதா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. நீங்கள் எதுலனாலும் ஸ்டாக் எடுத்துக்கங்க. எஸ்பிஐ வேணால் எஸ்பிஐ எடுத்துக்கங்க, வேறு ஃபீச்சர்ஸ் வேணால் ஃபீச்சர்ஸ் எடுத்துக்கங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கங்க. இப்போ பாருங்கள், இங்கே செட்டிங்ஸ் போகிறேன், இந்த இடத்துல ரீசெட் கொடுத்துட்றேன், வேறு எதுவும் பண்ணல. ரீசெட் கொடுத்துட்டேன்னா இப்போ என்ன ஆயிருக்குன்னு சொல்லி பாருங்கள். கரெக்டாக நம்முடைய பை ஜோன்லேருந்து தான் மேலே போயிருக்கு. கரெக்டாக ஒரு புல்லிஷ் R3C form ஆகிருக்கு, பை ஆக்டிவேட் ஆகிருக்கு, செல்லு வரைக்கும் போயிருக்கு. திருப்பியும் அங்கே பேரிஷ் R3C form ஆகிருக்கு, செல்லு ஆக்டிவேட் ஆகிருக்கு, மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்து நமக்கு டார்கெட் கொடுத்துருக்கு. திருப்பியும் செகண்ட் பை ஆக்டிவேட் ஆகிருக்கு, அங்கேயும் டார்கெட் கொடுத்துருக்கு. இப்படி நமக்கு நாலா பக்கமும் டார்கெட் கொடுக்குது. இதுதான் நம்ம இண்டிகேட்டரோட பெஸ்ட்டு. இதை விட பெஸ்ட்டு மார்க்கெட்டில் கிடையாது. ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு கிடையாது, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இப்படி ஒவ்வொரு நாளுமே நமக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டை கொடுக்குறது நம்மளுடைய இண்டிகேட்ரு. விருப்பம் உள்ளவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ப்ராஃபிட் எடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு நாட்களும் லாபம் தரக்கூடிய நாட்களாக அமைவதற்கு எங்களுடைய MST school of trading சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.